இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஆண்டவர் இயேசுவின் மீது பேதுரு தான் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துவதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். அதுபோல முதல் வாசகத்தில் மோசே கடவுள் சொன்ன வார்த்தைகளுக்கு ஏற்ப செயல்படாமல் தன் மனம் விரும்பிய எண்ணத்தின் அடிப்படையில் செயல்பட்டு கடவுளின் நம்பிக்கைக்குரிய அத்தன்மையில் சற்று தளர்வை சந்திப்பதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இந்த வாசகங்களை இதயத்திலிருத்தி சிந்திக்கின்ற போது நாம் அத்துணை பேரும் ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு பயணிக்கிறோம். ஆனால் சில நேரங்கள் நமது மனம் போன போக்கில் நம் மனம் விரும்புகிற காரியங்களை முன்னெடுக்கின்ற நபர்களாக நாம் செயல்பட்டு கடவுளுக்குரிய காரியங்களை, கடவுள் கூறுகிற வார்த்தைகளை ஆழமாக உணர்ந்து பின்பற்றாமல் நாம் நமது வாழ்வை அமைத்து கொள்ளுகிற தருணங்களையெல்லாம் நினைவு கூர்ந்து நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு இறைவன் மீதான உண்மையான நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் வேரூன்றி வளரக்கூடிய நபர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்தி கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.